வணக்கம் everyone, this is Johnpaul from Mariyan Kudil, a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Friends, நம்மளையால் இந்த மொபைல் இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு நாள் இருக்க முடியுமா மொபைல் இல்லாமல்? மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிடும். அதுவும் நம்ம குழந்தைகள்லாம் மொபைல் இல்லாமல் சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆக இந்த மொபைல் அப்படின்ற இந்த ஒரு மெட்டீரியல் திங் வந்து நம்மளோட லைஃப்பில் அப்படியே ஒன்றாக கலந்து நிற்கிது. யாராச்சும் வேறு யாரோ ஒருத்தவங்களுக்கு ஃபோன் கால் வந்திருக்கும், உடனே நம்ம ஃபோன் எடுத்து எனக்கு கால் வந்திருக்கா, நம்மளுக்கு நல்லா தெரியும் அது வந்து என்னோடய ரிங்டோன் இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் I will check, என்னோடய ஃபோனை எடுத்து பார்ப்பேன். அதே போல் தான் மெசேஜ் டோன் யாருக்காச்சும் வந்திருக்கும், உடனே நம்ம எடுத்து பார்த்துட்ருப்போம். எனக்கு தெரியும் அந்த மெசேஜ் டோன் வந்து என்னோடது கிடையாதுன்னு. ஈவன் then நான் வந்து அதை போய் செக் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் வந்திருக்கும். அந்த மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா நம்மளோட இன்னர் சைல்டு is longing, நம்மளோட இன்னர் சைல்டு வந்து ஏதோ ஒரு இதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்குது, ஒரு உண்மையான அன்புக்காக, ஒரு அரவணைப்புக்காக, ஒரு ஆதரவுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ் my dear friends, நம்ம இன்னர் சைல்டை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக டேக் கேர் பண்ணி ஆகணும். ஏன்னா அது வந்து இந்த மாதிரி வெர்ச்சுவல் ரியாலிட்டியில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாது. அதுக்கு தேவையானது வந்து real touch, real love, real care and concern. அதை நம்ம கண்டிப்பாக நம்ம இன்னர் சைல்டுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட இன்னர் சைல்டை வந்து நீங்கள் வந்து முழுமையாக அரவணைத்து பாதுகாத்து பண்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளவும். மரியின் குடில், a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Thank you.